ஹாய் கைஸ், நான் தான் பரவேசாலம் பேசுகிறேன், ambur_horseman YouTube சேனல்லேருந்து. இப்போ நாங்கள் பார்த்து இருக்கிறது வந்து கத்தியவாரில் பெண் குதிரைங்க. இது இருக்கிற இடம் வந்து Bangalore நாகர்பாவி அந்த பகுதியில் தான் இருக்குது. வாங்க இந்த பெண் குதிரையுடைய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த பெண் குதிரையுடைய ஹைட்டு வந்து ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி ஒம்பது இன்ச்சு ஹைட் இருக்குது. வயசு வந்து ஆறு வயசு இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. கடி உத எந்த ஒரு பழக்கம்லாம் சாதுவான ஒரு பெண் குதிரை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பின்னாடி ரெண்டு கால் வெள்ளை, மூஞ்சில் வந்து பிளேஸ் வந்திருக்கு. இந்த பெண் குதிரை வந்து நாலு மாதம் சினையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதோட கலர் வந்து குமேத் அப்படின்னு சொல்லுவாங்க, கருங்கால் குமேத்து. பின்னாடி ரெண்டு கால் வெள்ளைங்க, நெத்தி பட்டை வந்திருக்கு. இந்த பெண் குதிரைக்கு வந்து ஒன்பது சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த பெண் குதிரை வந்து வச்சுருக்கிற வந்து மாற்றுத்திறனாளி அவர் தான் வச்சுன்னுக்கிறாரு. பாருங்கள், ஒரு அவர் தான் வந்து இந்த குதிரை வந்து ரைடிங் எல்லாம் பண்ணின்னு இருக்கிறாரு பாருங்கள். ரொம்ப வந்து அவர்கிட்ட வந்து அஃபெக்ஷனாக இருக்குது இந்த குதிரை. கடி உதம் எந்த ஒரு பழக்கம் இல்லை. அவரும் அவங்க ப பசங்க தான் வந்து இந்த பெண் குதிரையில் வந்து ரைடு பண்ணுறது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பாருங்கள், அவர் தான் உட்காந்து வராரு பாருங்கள். இவர் தான் வந்து இந்த பெண் குதிரையில் வந்து ரைடு பண்ணிவிட்டு அவர் தான் வளர்த்துன்னு இருக்கிறாரு. ரொம்ப நல்லா அருமையான ஒரு குதிரை. அவர் இப்போ வந்து கொஞ்சம் ஒரு மெடிக்கல் இஷ்யூ இருக்கிறனால அந்த பெண் குதிரை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேல் பண்ணிவிட்டு எனக்கு எதனா இதாகும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால வந்து இந்த பெண் குதிரை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ம சரி கொடுக்குற இடத்துல நல்லதாக ஒரு இடத்துல போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் எதிர்பார்க்குறாருங்க. இந்த பெண் குதிரையுடைய விலை அவங்க சொல்கிறது வந்து எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. Contact number நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கும் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். குதிரை வந்து நல்லா கண்டிஷனில் தான் இருக்குது. கை காலெல்லாம் சுத்தமாக தான் இருக்குது. குமேத் அப்படின்னால நிறைய பேர் வந்து அதுக்காகவே தனியாக வந்து ஒரு ஃபேன் இருப்பாங்க. ஏன்னா குமேத் கலர் வந்து ரொம்ப நல்லா கட்டியான கலரு அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா வந்து ஒத்துழைப்பு கொடுக்கும் நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இது இருந்துட்டு கூட அவர் வந்து ரைட் பண்ணுறது வந்து நாங்கள் அப்ரிஷியேட் பண்ணலாம் அவருக்கு. ரொம்ப நல்லா வந்து இந்த குதிரை தான் ரைடிங்கும் கற்றுக்கினேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். ரொம்ப நல்லா வந்து ரைடிங்கும் பண்ணுறாரு. அவருக்கு வந்து ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிக்கணும். மறு மறுபடியும் இந்த குதிரையை வேணும்னா நேரில் போய் பார்த்து வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.